ஜெய் பகவதி, ஜெய் ஜெய் பகவதி. கோட்டை ஸ்ரீ பகவதி சித்தர் வழங்கும் தீராத கடன் பிரச்சனைகள் தீர பணத்தை ஈர்க்கும் சக்தி கொண்ட தாமரை மணிமாலை. தாமரை மணிமாலையானது பணக்கஷ்டத்தில் சிக்கி தவிப்பவர்களுக்கு, கடன் சுமையால் கஷ்டப்படுபவர்களுக்கு, வருமானமில்லை என்று வருத்தப்படுபவர்களுக்கு பணத்தை வசீகரிக்கும் தாமரை மணிமாலை மிகச்சிறந்த பலனை தரும். தீராத கடன் பிரச்சனைகளை தீர்க்கும் தாமரை மணிமாலை. தாமரை மணிமாலை இருக்கும் இடத்தில் பணக்கஷ்டம் என்பதே இருக்காது. தினமும் இந்த மணிமாலையை உங்கள் கையில் தொடும்போது உங்கள் கை ராசியான கையாக மாறும். இது பணவரவை ஈர்க்கும் சக்தியை உங்களுக்கு அளிக்கும். எந்த இடத்தில் தாமரை மணிகளை வைத்தாலும் அந்த இடத்தில் பொருட்கள் பல மடங்காக பெருகும் என்பது நம் முன்னோர்களின் நம்பிக்கை. தாமரை மணிமாலை பணம் சார்ந்த பிரச்சனைகளை தீர்த்து செல்வ வளத்தை பெருக்க செய்கிறது. மேலும் பொருளாதார முன்னேற்றத்தை தரவல்ல பிரபஞ்ச ரகசியங்களில் ஒன்றாக தாமரை மணிமாலையை நமது முன்னோர்கள் பயன்படுத்தி வந்துள்ளார்கள். மகாலட்சுமி தாமரை மலரில் வீற்றிருப்பவர் என்பதால் இது அருள் செல்வம் தரும் சக்தி வாய்ந்த ஒன்று. தாமரை மணிமாலை இருக்கும் இடத்தில் நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கும். எதிர்மறை சக்திகள் நீங்கி நேர்மறை ஆற்றல் பெருகும். இந்த தாமரை மணி மாலையை நம்பிக்கையோடு வேண்டும் என்பவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய மொபைல் நம்பர் ஆறு மூன்று எட்டு இரண்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று மூன்று.